ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே மட்டனை வாங்கிட்டு வந்து ஏதாவது ஒரு ரெசிபி செஞ்சிடணுங்க. இல்லைன்னா அந்த வாரம் முழுக்க ஏதோ குற்றம் செஞ்சிட்ட மாதிரி, ஐயோ மட்டன் வாங்கவே இல்லையே, மிஸ் பண்ணிட்டோமே மிஸ் பண்ணிட்டோமேன்னு தோணிட்டே இருக்கும். மட்டன் விலை தொள்ளாயிரம் ரூபாயில இருந்து ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய் வரைக்கும் விக்குதுங்க. அரை கிலோக்கு வாங்கினா மத்தியானமே காலி ஆயிடுது. என்னங்க ஸ்விக்கி சொமாட்டோன்னு ஆன்லைன்ல நிறைய செலவு பண்ணி வாங்கி சாப்பிடுறீங்க, அரை கிலோ மட்டன் வாங்க இப்படி யோசிக்கிறீங்களேன்னு நினைக்கிறீங்களா? இந்த மட்டனை காலையில கடை திறக்கிறாங்க பாத்தீங்களா ஆறு மணிக்கு, அப்பவே போய் வாங்கியிருந்தோங்க. அப்பதான் நல்லா ஜூசியா ஃப்ரெஷ்ஷா செமையா இருக்கும் சமைச்சா. ஆறு டு பத்து அவ்வளவுதான் டைம். அதுக்கு மேல போய் வாங்கினா ரொம்ப நேரம் வேக விடணும், ருசி இருக்காது, ஒரு மாதிரி. நேத்து வந்து நான் நல்லா நல்லெலும்பு சதையான பீசஸ் எல்லாம் வாங்கி முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு சூப்பரா ஒரு குழம்பு செஞ்சிருந்தேங்க. அதே மாதிரி மட்டன் ரோஸ்டும் செஞ்சிருந்தேன். ஐநூறு ரூபாய்க்கு வாங்கின கறி மத்தியானமே காலி ஆயிடுச்சுங்க. லேட் நைட்ல தயிர் சோறு மிக்சர் இதை வச்சுதான் நாங்க எல்லாம் சாப்பிட்டோம். ஏன்னா இதோட ருசி வந்து அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. ஆனா இந்த மட்டனுக்கு ஒரு நல்ல குணம் இருக்குங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை நம்ம செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இதோட நினைப்பே நம்மளுக்கு வராது. ஆனா சிக்கன் மட்டும் தினம் தினம் சாப்பிடணும்னு தோணிட்டே இருக்கும்.